நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க, பலாப்பழத்தில் எப்படி லாபம் வரும் என்னன்னு கேட்டிருப்பீங்க. எந்த இதுலேயும் வந்து லாபம் வராமல் செய்ய மாட்டோம். ஆனால் ஒரு அளவு தான் வரும். அந்தந்த டயத்தை பொறுத்து தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா காய் காய்க்கக்கூடிய சீசனில் பார்த்தீங்கன்னா காய் கம்மியாக வரும்போது ஒரு பலாக்கா வந்து நல்ல விலை போகும். அதே காய்கள் அதில் அதிகமாகிடுச்சுன்னா விலை கம்மியாயிரும். இப்போ எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் 35 ரூபா வரைக்கும் போய்க்கிருந்துச்சு கிலோ. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட காய் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகிடுச்சு, வரத்து அதிகமானதுனால இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட காய் வந்து பெரிய சைஸு, ஒரு 10 கிலோவுக்கு மேலே இருந்தாவே 20 ரூபா அப்படிங்கிற ரேட்டு இன்றைக்கி வந்திருக்கு. இது இன்னும் குறையும். எப்படின்னா 10 ரூபா அளவுக்குலாம் வரும். 10 கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா வெயிட்டு அந்த காய் 10 ரூபாய்க்கு வரும். சின்ன காய் வந்து ரொம்ப கம்மி, 5 ரூபாய்க்கு போகும் கிலோ. அந்த அளவுக்கு இதாகும். காயுடைய சைஸை பொறுத்து தான் இங்கே வேறுபடும். இதே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பலாக்கா வந்து ஒரே பலாக்கா மட்டும் 2000 ரூபாய்க்கும் விற்றுருக்கு. அதனால் அது மார்க்கெட்டை பொறுத்து. இப்போதைக்கு காய் அதிகமாகிடுச்சுன்னா வரத்துக்கு அதிகமாக மற்ற காய்கள் மட்டும் இல்லை இருக்காது. ஏன்னா இந்த காய் வந்து உடனே பழுத்துரும். ஒரு மாதம் வச்சு ஒரு 5 நாள் 10 நாள் வச்சு பழுத்ததுக்கப்புறம் விற்கலாம்ங்கிறது முடியாது. அது பழுத்துருச்சுன்னா அன்றைக்கி விற்கலாட்டி மக்க நாள் விற்கணும். அதனால் வந்து பலாக்காய்கள் வந்து உடனே விற்கிறதுனால ரேட்டுகள் அதிகமாக நம்ம வந்து பார்க்க முடியாது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிருக்கீங்க. ஒரு ஏக்கருக்குன்னு காய்ப்பு திறனை பொறுத்து தான், அந்த மரத்துடைய காய்ப்பு திறனை பொறுத்து தான் அதிகமாக லாபம் வரும். மகசூல் வந்தால் அதிகமாக லாபம் வரும். மகசூல் கம்மியாக இருந்துச்சுன்னா இது நமக்கு வந்து வருமானம் கம்மியாக வரும். உங்களுக்கு மரத்துகளில் பார்த்தீங்கன்னா காய் சைஸை பொறுத்து தான். இப்போ சின்ன காய்க்கெலாம் சைஸ்லாம் வந்து ரேட்டு கம்மியாக தான் எடுப்பாங்க. பெரிய சைஸு காய் வந்து கொஞ்சம் ரேட்டு கூட எடுப்பாங்க. அப்போ அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்போதுமே வந்து நிரந்தரமான ஒரு விலை இல்லை. இது மாட்ட காய்களுக்கு பலாக்காய்க்கெலாம் நிரந்தரமான ஒரு விலைங்கிறது இருக்காது. ஏன்னா இது வச்சுருந்து நம்ம வச்சுருந்து ஒரு வருஷம் சென்று 2 வருஷம் சென்று விற்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் கூட நமக்கு வந்து விலைங்கிறது அதிகமாகும் போது நம்ம விற்றுக்கலாம். இது வந்து வச்சுருந்து விற்க முடியாது. முத்திருச்சுன்னா அது பழுத்துரும். பழுக்கும் போது நம்ம விற்று தான் ஆகணுங்கும் போது நம்ம என்ன ரேட்டு கேட்குறாங்களோ அந்த ரேட்டுக்கு நம்ம அன்றைக்கி விற்று தான் ஆகணும். இப்போல்லாம் எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ இனி இருக்க இருக்க வந்து விலை கம்மியாகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு 10 கிலோவுக்கு மேலே இருக்கிற காய்க்கு வந்து ஒரு ரேட்டு வைப்பாங்க. அப்புறம் ஒரு 7 கிலோவுக்கு கீழே உள்ள ஒரு காய்க்கு ஒரு ரேட்டு வைப்பாங்க. காய் சைஸை பொறுத்து தான் கிலோவோட ரேட்டு இது பண்ணுவாங்க.